உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செப்டம்பர் மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போது நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பதினைந்தாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து பதினேழாம் தேதி வரை இருக்கின்றார். பதினேழாம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த பதினைந்து நாட்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் வந்து குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் வந்து இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். மேச ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை காண இருக்கின்றோம். மேச ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பதினான்காம் தேதி வரை கன்னியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். கன்னியிலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் பதினான்காம் தேதி வரை ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அதே போல் நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடை பார்க்கிறார். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான பார்வை என்பது உங்கள் ராசிநாதன் நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடை பார்ப்பதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. மற்ற ரெண்டு பார்வைகளும் வந்து கொஞ்சம் மத்தியமம் தான். சரிங்களா? ஏன்னா அதில் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல், வீண் செலவுகள், அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கள் கொஞ்சம் ஈடுபட்டு அதன் மூலியமாக சில ஒரு வழக்குகளையோ வம்புகளையோ தேவையில்லாமல் நாமளே உருவாக்கி கொள்ளக்கூடிய விஷயங்கள் இது வந்து உங்களுக்கு தேடி தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். என்னடா சொன்னோன்னே எடுத்தோன்னே பயமுறுத்துறாரு நினச்சிடாதீங்க, என்ன வழக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாருன்னு. அதை சொல்கிறதுக்கு நான் ஏன் சொல்ல வரேன்னு சொன்னாங்க, சில சில பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சும்மா இருந்தாலும் அடுத்தவன் சும்மா இருக்க மாட்டான் இல்லையா? வண்டியில் போய்கிட்டு இருக்கிறோம், போய்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து நம்ம கரெக்டாக ஒழுங்காக ஓட்டினாலும் அடுத்து வர்றவன் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம ஒழுங்காக ஓட்ட முடியும். இதை மாதிரியான சில விஷயங்கள். அப்போ நாம் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ கொஞ்சம் கவனமாக அங்கே இங்கே நாலு இடத்துலையும் பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டணும். அடுத்தடுத்து வர்றவங்க எப்படி வர்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு நம்ம வாகனங்களை இயக்கணும். அதே மாதிரி தான் பொது வாழ்க்கையிலும் நம்ம நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலும் யாருக்கிட்ட நீங்கள் ஒரு பக்கத்தில் இருந்து வேலை செஞ்சாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும், கவனமாக பேசணும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம பேசக்கூடிய விஷயமே நமக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கிடும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருப்போம், பரபரப்பாக இருப்போம், ஒரு அதிகமாக தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ உங்களுடைய கவலையே ரொம்ப பெருசாக இருக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தையெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கிட்டு நாம் அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு அதில் ரொம்ப மூழ்கிக்கிட்டு நமக்கு கவலையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை இப்போ நம்மளுக்கு உருவாக்கும். அதுலேருந்து கொஞ்சம் இது இது நம்மளுக்கு தேவையில்லை, ஏன் நம்ம போட்டு இதை சிந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு செகண்டு நினச்சிட்டோம்னா ரிலீஃப் ஆகிட்டு வெளியே வந்துடலாம். அதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம சொல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அந்த மாதம் என்பது உங்களுக்கு சுமூகமாக செல்லும். பொதுவாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு. ஏன்னா செவ்வாய் பெண் வீட்டில் அமர்ந்து தான் அந்த பார்வையை பார்க்கிறார். அடுத்து பதினாலாம் தேதிக்கு மேலே செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னால் டைரெக்டாக நேரடியாக ஏழாம் பார்வையாக உங்கள் ராசி வீடை பார்ப்பார். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பார்வை. அப்போ உங்களுக்கு எப்போ டைம் ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதத்துலன்னு சொன்னால், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா எல்லா வேலையையும் சுமூகமாக பா பார்த்து நாலு பேர் நம்மளை மதிக்கிற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு உருவாகக்கூடிய நேரம் வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ அந்த பதினான்கு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போவதற்கான வாய்ப்பு பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே வாய்க்குது. முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அந்த டைமில் போகிறது என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசி வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் வீடை பார்க்கிறார், சுய வீட்டை பார்க்கிறார், சொந்த வீடை பார்க்கிறார். அதே மாதிரி நான்காம் பார்வையாக செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து அந்த ஒன்பதாம் வீடை பார்க்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் அந்த வீடை ஒன்பதாம் வீடை பார்க்கிறார்கள். அப்போ குரு மங்கள யோகமாக அந்த வீடு மிளிர்கின்றது. அப்போ அந்த குலசாமி வீடு வந்து அந்த அளவுக்கு இப்போ ஒரு பிரைட்டாக இருக்குது. அந்த இடமே ஒரு ஜொலிச்சுக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இந்த டைமில் நீங்கள் அங்கே போய் காலை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள பலன் ஃபுல்லாக ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடலுக்குள் வந்துவிடும், மூளையிலும் உங்கள் ரத்தத்திலும் அது கலந்துவிடும். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய மற்ற நாட்களும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய அடுத்தடுத்த வேலைகளும் சரி, ரொம்ப சுலபமாக எளிதாக நடக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் வாங்கிடுவீங்க. அதனால் இந்த மாதம் என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், மற்றபடி கவலைப்பட அவசியம் இல்லை. உங்கள் ராசிக்கு வக்கரமற்ற சனியினுடைய பார்வை லாபஸ்தானத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அது வந்து கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் அதையே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? நாமளும் அடுத்தடுத்த காரியங்களை இறங்கி செய்யணும். அதற்காகத்தான் இப்போ வந்து பதினஞ்சா பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து ஆட்சி பலம் அடைந்து ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இங்கே உங்களுக்கு இப்போ வந்து வேலை நிமித்தமாகவும் சரி, வருமானத்தின் நிமித்தமாகவும் சரி, உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அதிலெல்லாம் எந்த விதமான தடையும் இல்லை, எந்த விதமான ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நமக்கு சில பிரச்சனைகளை நாமே உருவாக்குவோம்ன்றது மட்டும்தான் பிரச்சனை. அப்போ நாம் கரெக்டாக இருந்துட்டோம்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு குறைவு.
அதே மாதிரி சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக சுரண்டுகிட்டு இருக்கிறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி, களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர். அவர் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அருமையான ஒரு சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கார். உங்கள் இல்லற துணை கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் அந்த சுக்கிரன், தனஸ்தானாதிபதி. அப்போ வந்து காசு பணம் கண்டிப்பாக நல்லா புழங்கும் இந்த மாதத்தில், சரிங்களா? எந்த விதத்திலும் நீங்கள் காசு இல்லாமல் இருக்க மாட்டீங்க. யார் காசுனாலும் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. தைரியமாக நீங்கள் எல்லா வேலையும் பார்க்கலாம். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்குமே கடவுளுடைய அனுகிரகத்தால் இந்த மாதம் சூரிய பகவான் ஆட்சி பலம் அடைந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால எல்லா தொழிலும் நல்லபடியாக ஓடும். ஏன்னா சூரியன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரி. வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் சரி, அந்த தொழில் நல்ல பெயரும் புகழும் அடைவதற்கும் சூரியன் ரொம்ப முக்கிய காரகர்த்தா விளங்கக்கூடியவர். அவர் வந்து இப்போ நல்ல ஆட்சி பலம் அடைகிறாரு. அதே மாதிரி அடுத்த பயிற்சியானவன் பக்கத்து வீட்டுக்கு தான் போகிறார். அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே சூரியனும் செவ்வாயும் சேருவாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. செவ்வாய் பயிற்சியாகி துலாமுக்கு வந்தாலும் கூட சூரியன் கன்னியில் தான் இருக்க போகிறார். கன்னியில் புதனும் சூரியனும் மறுபடியும் ஒரு இணக்கத்தை உண்டு பண்ணுறாங்க. அதனால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை தொழில் சார்ந்தும் கொடுக்குது. நண்பர்கள் நல்ல ஒரு உதவிக்கரம் மீட்டக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. உங்களது சொந்த பந்தங்கள், மனைவி சம்பந்தமான, கணவன் சம்பந்தமான வீடுகளிலிருந்து உதவிகள், ஒத்து ஒத்துழைப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சாதகமாக சொல்லி உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக நான் சொல்ல மாட்டேன். தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லுவேன். எதுவாக இருந்தாலும் ஓப்பன் தான் நம்மக்கிட்ட, சரிங்களா? அதனால் நல்லா இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. பயப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை, சரிங்களா? அதனால் இந்த மாதத்தை ஏதாவது வருமானம் உள்ளதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்களும் பெண்களும் மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகச்சிறந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கான மாதம் இது. வண்டி வாகனங்கள், வீடுகள் கட்டும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் வீட்டிற்கு எட்டிலே சனி வக்கரகதியில் இருக்கிறனால சனி வக்கர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நீங்கள், சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் வண்டி வாகனங்கள் வாங்குவதும் சரி, அதே மாதிரி வீடு கட்ட போவதும் சரி, அல்ல கட்டிய வீடை வாங்கும் பொழுதும் சரி, நல்ல வீடான்னு பார்த்து வாங்கணும். வெறும் அலங்காரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. உள்ளது வேலை வாய்ப்பு வேலைப்பாடுகள் நல்லா பண்ணியிருக்காங்கன்றது கவனிக்கணும். இல்லைன்னா நீங்கள் அதிக பணத்தை கொடுத்து ஏமாந்து ஒரு ஒரு அட்ராக்ஷனுக்காக நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி வீடு தான் இப்போதைக்கு அமையும். நல்ல வீடு இப்போதைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தென்படாது. பக்கத்துலேயே இருந்தால் கூட உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி கிரகம் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் சொத்துக்கள் வாங்கும்போதும் விற்கும் பொழுதும். அதே மாதிரி தாயார் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதத்தில் கொஞ்சம் எப்பயும் போல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. அதுவும் முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? இந்த மாதம் என்பது அனைவருக்குமே ஆண் பெண்களுக்கு நல்லா இருக்குது. சகோதர சகோதரிகளுடைய அன்பும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அன்பாக கிடைக்கிது. எல்லாத்தையும் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.